வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ராஜேந்திரன் பேசுகிறேன். கரூர் வைஸ்யா வங்கியில் பிரான்ச் மேனேஜர் பணி. பணியின் பெயர் பிரான்ச் மேனேஜர். வயது நாற்பது வயதிற்குள் இருக்க வேண்டும். கல்வி தகுதி ஏதாவது ஒரு பாடத்தில் இளங்கலை பட்டம் பெற்றவர்கள் விண்ணப்பிக்கலாம். தேர்ந்தெடுக்கப்படும் முறை நேர்முகத் தேர்வு, வங்கி அல்லது நிதி நிறுவனம் சார்ந்த பணி அனுபவம் ஆகியவற்றின் அடிப்படையில் தகுதியானவர்கள் தேர்ந்தெடுக்கப்படுவார்கள். இணையதள முகவரி W W W dot K V B dot C O dot in என்ற இணையதளம் வழியாக ஆன்லைன் முறையில் விண்ணப்பிக்க வேண்டும். விண்ணப்பத்தில் செயல்பாட்டில் உள்ள மின்னஞ்சல் முகவரியை குறிப்பிடவும். விண்ணப்பத்தில் பணிக்கான ஜாப் கோடை குறிப்பிடவும். விண்ணப்பிக்க இறுதி நாள் பதினைந்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. வேலை, வயது, கல்வி தகுதி போன்ற அனைத்தையும் இணையத்தில் முழுமையாக தெரிந்து கொண்டு விண்ணப்பிக்கவும். வணக்கத்துடன் உங்கள் ராஜேந்திரன்.